நாளைய நாளில் தைத்திருநாள், இன்றைய விடக்கூடாது.
இன்றைக்கு விடக்கூடாது.
முன்புறத்திலேயே இந்த பாதை என்றது ஒரு வழி பாதையாக மாற்ற
நூற்றி ஐம்பது ரூபா.
சந்த நடவடிக்கை வந்து போடு வெடிய போடு.
யாராச்சும் வந்து போயிட்டு
நினைக்கிறேன் ஐயா ஒரு கரும்பு தோட்டம் பூராவே சொல்ல முடியாது. அடுத்த சாமான் எல்லாமே இதாக பார்க்கப்படுது. முற்று முழுதாக பரபரப்பாக இந்த திண்ணவேலி பகுதி என்றது மாறி இருக்குது. என்ன விஷயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நாளைய நாள்ல தைத்திருநாள், தமிழர்களுடைய முதல் நாள் அறுவடையை வந்து மிக சிறப்பாக இந்த மக்கள் கொண்டாடுவினம். தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் முட்கூட்டியதாக எல்லாருக்குமே தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் திண்ணவேலிக்கு வந்து நாங்கள் சொன்னால், வருஷம் வருஷம் தெரியும் பெரிய அளவில் இங்கே சந்தை நடக்கும். அதை விட வந்து ஏனைய இடங்களில் பார்க்கறத விட மிக சிறப்பான பல்வேறுபட்ட விஷயங்கள் இங்கே இருக்கும். அதை பார்க்கறதுக்காகவும் உங்களுக்கு காட்டுறதுக்காகவும் வந்து நாங்கள் பரபரப்பான இந்த விற்பனைகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வருடம் இந்த Nallur பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற அழகு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பாதை என்றது ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டிருக்கு. பாருங்க, காவல்துறை அதோட மறித்து அனுப்பினோம். இங்கே இருந்து குறிப்பாக போக்குவரத்து இங்கேருந்து அங்காள பக்கம் மாத்திரம்தான் போகலாம். இன்றைய நாளில் மாத்திரம்தான் இந்த விசேட திடீர் ஏற்பாடு அந்த அடிப்படையில் வந்து செய்து வைக்கப்பட்டிருக்கு. எப்படி சந்தை இருக்குதுன்னு சொல்லி கொண்டு போய் காட்டுறேன். ஏழுமணி சொன்னால் மருதனாமடம் சந்தையும் ஓரளவுக்கு பரபரப்பாக இருக்கும். ஃபேஸ்புக்கில் இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ செய்துட்டு பாருங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. ஏழவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை. பக்கத்தில் பெல் ஐக்கனை அமர்த்துங்க. ஏன்னு சொன்னால் தொடர்ந்து அப்படின்னு தான் காணொலிகள் எல்லாமே வரும். சரி, போய் ஒரு ஒருத்தரை பார்க்கலாம் என்ன மாதிரி வியாபாரங்கள் நடவடிக்கைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. போன முறை கணக்க விசித்திரமான வினோதமான விஷயம் எல்லாம் நான் காட்டியிருப்பேன். நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாருமே சொல்லுவீங்க, பொங்கி நமக்கு கொண்டு வந்து தீ தீவிர அளவுக்கு ரோபோவோ ஏனைய ஏதாவது வந்துடும், இயந்திர மனிதன் ஏதாவது வந்துடும்ன்ற மாதிரி. சரி, போய் பார்த்துடலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி வாய் முடியல. அதில் ஒரு கடையில் வந்து என்ன விற்று கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. தோரணம் எல்லாமே வந்து இப்போ விற்று, முந்தியெல்லாம் ஒரு காலத்தில் பொங்கலுக்கு முதல் நாளே அடுப்பெல்லாம் பிடிச்சி இப்படியான விஷயங்கள்லாம் செய்து இந்த அனுபவங்கள் அதை உட்காந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. நான் வரைக்கும் வந்து பார்த்தா நிறைய பேர் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் கொண்டிருக்கணும். தோரணம் இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே, கரும்பு இருக்குது, இப்படியான ஏனைய நிறைய விளை பொருட்கள். இது குறிப்பாக அந்த விளைச்சலை அல்லது அறுவடையை விளை விளைநிலங்களை செழிப்பை கொண்டாடுகிற ஒரு பண்டிகை என்ற அடிப்படையில் வந்து இந்த விஷயங்கள் சிறப்பு பெறுறது. பழங்கள் ஏனைய விடயங்கள் எல்லாமே படைக்கிறது. இந்த இடத்துல வீதிக்கரையில் பரபரப்பாக இந்த சந்தை என்றதும் விற்பனை என்றதும் இருக்கும். ஒரு சிறப்பான விஷயம். இங்கே இருந்தால் வாங்கிட்டு போய் என்ன இடம் காலையில் வந்து இன்னுமே இப்போதான் விடிய, இதை விட அதிகாலையில் வந்து இன்னும் அதிகமானாக்கள் இங்கே இருந்திருக்கணும். இங்கே இருந்தால் கொண்டு போய் கடைகளுக்கு போட்டு ஏனைய இடங்கள் மக்கள் வரையும் அது போய் சென்றடையணும்.
நல்ல வடிவாக இருக்குது இந்த பக்கம் பார்க்க. தோரணங்கள், பழங்கள், விளைபொருட்கள் எல்லா விதமான மஞ்சள் இலை, இஞ்சி இலை இதெல்லாம் தான் அந்த செழிப்பை காட்டுறது. முதல் வந்து இந்த பக்கம் மாத்திரம்தான் வியாபாரம் நடக்கும். ஆனால் இப்போ பார்த்தா இந்த பக்கமுமே வந்து வியாபார நடவடிக்கைகள் இதுக்குள்ளே எல்லாம் முன்னெடுக்கப்படுது. காலம் எவ்வளவு வேகமாக மாறிட்டுன்றதுக்கு இதை விட உதாரணம் இல்லை. முந்தியெல்லாம் நான் சொல்கிறது ஏற்பாடு தான். தோரணம் எல்லாம் விலைக்கு வந்திருக்கு. போன முறை ஒரு இடத்தையோ ரெண்டு இடத்தை தான் பார்த்தோன்னா இந்த முறை நிறைய கடை, இதில் ஒரு கடை இருக்குது, அதே மாதிரி இதில் ஒரு ஆள் விற்பனை செய்கிறார். அதை விட வந்து இதுக்குள்ளேயே நிறைய கடைகளில் வந்து இந்த தோரண விற்பனைகள் எல்லாமே நடக்குது. இஞ்சியில், மஞ்சளில் இப்படியான விஷயங்கள். காவல்துறை வந்து இந்த பணிகளை அல்லது இந்த சந்த நடவடிக்கை வந்து கண்காணிக்க அல்லது அவர்கள் அந்த விடயங்களை பார்த்து கொள்ளினம். ஏண்டா ஒரு வழிப்பாதை என்ற அடிப்படையில் பானை எல்லாமே நான் தனியான ஒரு காணொலியாக போட்டிருப்பேன் பாருங்கள். அதை அதே அளவுக்கு வேறு வேறு வர்ணங்களே நிறைய விஷயங்களும் வந்து நிறையவே இருக்குது. மட்பாண்டத்தில் பங்குறக்கூடிய சிறப்புகள் எல்லாவற்றையுமே வந்து அதில் சொல்லியிருப்பாங்க அந்த உற்பத்தி செய்யக்கூடியவர்கள். குறிப்பாக நச்சுத்தன்மை அகற்றது, ஏனைய விஷயங்கள், இப்படியான நிறைய விடயங்கள் அதில் இருக்குது. என்ன விலை தோரணம்? ஒன்று நூறுரூவாயா? இவ்வளோ நூறுரூவாயா? ஒரு பத்து வருஷம் விட்டா நீங்க பொங்கி விட்ட உடனே தீத்தியம் போடுவீங்க என்ன? அந்த நிலவரம் தான். பழமெல்லாம் ஆ இவ்வளோ நூற்றி ஐம்பது ரூபாயா? ஒன்று நூற்றி ஐம்பதா? என்னப்பா அப்படியா? சரியா. அடுப்பு மூன்று கல். குறிப்பா இந்த பழங்கள், தோரணங்கள், வெடியல் போடு வெடிய போடு பொங்கல் வந்து இந்த வெடி போடுறது அப்படி இப்படின்னு சொல்லி முந்தி எல்லாம் இந்த கல்லெல்லாம் வீட்டையே பிடிச்சு ஒரு மாதத்துக்கு மேலே இந்த ஏற்பாடுகள் எல்லாமே தொடங்கியிருக்கணும். ஆனால் நிலைமை, காலம் நம்மளை எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இந்த விளைபொருட்கள், குறிப்பாக இந்த பழங்கள் வந்து வாங்குறதை வந்து அடுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த வடிவை வச்சுக்கொண்டு தான்.
இதில் ஒரு ஐயா கரும்பு தோட்டம் பூராகவே வெட்டி கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிற மாதிரி நிறைய கரும்புகள்.
ஐயா வந்து கரும்பு தோட்டம் பூராகவே வந்து இங்கே வச்சுக்கிறாரு. பாருங்க, கரும்பு தோட்டங்களுக்குள்ள அப்படி இருக்கும், அதே மாதிரி அப்படியே இருக்குது.
குறிப்பாக இந்த விளை நிலத்தின் அல்லது விளை பொருட்களின் சந்தோஷத்தை கொண்டாடுறதானே இந்த பண்டிகை. அந்த அடிப்படையில் வந்து கரும்பு, இந்த மஞ்சளில், இஞ்சியில் இப்படியான விஷயங்கள்.
விஷயம் மகாக்காலம் கரும்பு வெடிகள் கொண்டு பாக்கு இந்த விஷயங்கள்
இஞ்சால வெடி இருக்குது, போடு வெடிய போடு என்ற மாதிரி. அதே மாதிரி தான் நிறைய வியாபாரிகள் விற்பனையாளர்கள் இருக்கிறபடியாக இந்த போக்குவரத்தை சீரமைக்கிற வகையில் Nallur பிரதேச ஒரு முன்மாதிரியான நடவடிக்கை இந்த வருஷம் எடுத்திருந்தது.
இதை தான் சொன்னான். இந்த இடத்துல போக்குவரத்து வந்து ஒரு ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு கொண்டிருக்குது. இதுல போகலாம், ஆனால் மறைச்சதுக்குள்ள போகலாம்.
ஒரு வழி பாதையாக மாத்திரம்னா ஆனால் அந்த தகவல் எல்லாருக்கும் போயிட்டா இல்லையான்னு எனக்கு தெரியல, மாறி மாறி வந்து போகினோம்.
ஆனால் எங்களுடைய ஆக்களை அது சரியா போயிட்டு தெரியல, தெரியாது.
ஆனால் இது ஒரு வழி பாதையாக இருக்கும் என்ற அறிவிப்பும் வந்து வெளியிடப்பட்டிருந்தது.
எல்லா கடைகளுமே ஓரளவுக்கு பொங்கல் நோக்கி தயாராக.
பரபரப்பாக இந்த விற்பனை நடவடிக்கைகள், அதே மாதிரி தான் பொருட்கொள்ளளவு எல்லாத்துலேயுமே மக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. உங்கள் உங்கள் பகுதிகளில் நிலவரம் எப்படி இருக்குது, இந்த கொண்டாட்டங்கள் எப்படி இருக்கின்றதை வந்து கீழே கருத்துக்களாக சொல்லுங்கள். ஊரில் இருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் தொடர்புலையும் வந்து உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. இந்த பக்கம் தான் அந்த கூட பழங்கள் இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வச்சு செய்கிறோம். மற்ற இடங்கள் எல்லாம் பொதுவாக எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதை விட மேலதிகமாக நிறையா இருக்குது. எவ்வளோ எவ்வளோ தோரணம்?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபாயா? ஆ சொன்ன பார்த்தீங்களா? அடுத்த முறை எல்லாமே எல்லாம் இன்னும் மோசமான முறையில் மாறும். அந்த பக்கம் எப்படி பரபரப்பிருக்கோ அதே மாதிரி தான் நான் இதை முதலும் காட்டியிருப்பேன். ஆனால் இந்த இடத்தையும் பாருங்கள், ஏராளமான விற்பனைகள் நிகழ்ந்து கொண்டு இருக்குது. நீங்கள் தோரணமாங்க இல்லையா? இருக்கு பாத்தீங்களா? இதான் விஷயம். விற்பனைகள் அல்லது நாங்கள் நாங்கள் செய்து கொள்றோம் சந்தோஷம் தான். ஆனால் அவருக்கும் ஒரு வியாபாரமாக போகும். இந்த பக்கம் இருக்கு. இன்றைய விடக்கூடாது, நாளைக்கு விட மாட்டேன். அப்பா முழு தோற கடையும் அல்லது எல்லா தென்னையும் வெட்டி ஒழுக்க தோரணம் வந்துடுது. ஏனைய விளைபொருட்கள் உற்பத்திகள் எல்லாமே இங்கே அப்படி இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த ஒரு வழி பாதையாக மாத்துனதுக்கு பிறகு இந்த கலகலப்பு இல்லாமல் போயிட்டு தெரியல, சனம் இல்லாத மாதிரியே ஒரு இதாக இருக்குது. என்ன மாதிரி கையை காட்டுறீங்க? என்ன நடக்குது? என்ன சொல்லுது வியாபாரம்?
போகுது, பிரச்சனை
ஆ போகுதா? பழமும் வெடியும்.
பழம் இதுதான்.
ஆ வெடி போடத்தான் சொல்ல போறீங்க. அப்ப பாவல நாய்க்குட்டி எல்லாம், நாய்க்குட்டி எல்லாம் பாவம் இல்லை.
ஆ எப்படி
என்ன சொல்லுது வியாபாரம்? சனம் முடிய வந்து போயிட்டாலும் இனிதான் பெருமா?
எனி டைம் விடிய விடிய யாராச்சும் வந்து போயிட்டு
அப்ப நாங்கள் வெளியிட வந்துட்டோம். ஆ உங்களுக்கு என்ன சொல்லுது வியாபாரம்?
வியாபாரம் நல்லா பரவாயில்ல. டல் தான் பிரச்சனை போகுது.
வெடி ஆ ஆ எல்லாரும் கடையை போட்டா என்ன சரி என்ன?
டல் தான் கொஞ்சம் போகுது ஒரு மாதிரி.
ம் என்ன விலை போகுது வெடியெல்லாம்?
எப்படி தொள்ளாயிரம் ஆயிரம் எண்ணூறு பொட்டி.
ஆ ஒவ்வொரு விலை. மஞ்சள் எல்லாம்
இது நூறுரூவா.
எல்லாம் நூறு. நீங்கள் தோரணம் மிக்க இல்லையா?
ஒரு நம்ம வெறும் பின்னி ஓ பின்னி கொண்டு இருக்க வெறும் போ ஒவ்வொரு வருஷம் வெய்கிறானே அங்கேருந்து வெறும்.
வருமோ? ஆ அதான் போன வருஷம் பார்த்துட்டு ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் வச்சுருந்தாங்க. இந்த முறை கனவேர் வச்சுக்கிறான். அது ஒரு நாள் என்ன? ம் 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 சரி, நான் சந்திப்போம்.
ஓகே
வந்து செய்யுங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு நாளைக்கு. சில பேர் வருஷம் வருஷம் இந்த வியாபார நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ஆட்கள் அவ பழக்கத்திலே வந்து கை காட்டுவினம், கதைவினம், கொள்ளுவினம். சில பேர் புதுசாக வருவினம். அது ஒரு இது ஒரு பந்தம், ஒரு வருஷம் சந்திக்கிறன்றது. அந்த பொங்கல் பானை செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு போகிற மாதிரி தான் இந்த இடம். வேற பாருங்க, ஆட்கடத்தல்காரர்களுடைய இந்த வியாபாரத்தை செய்ய நான் முகத்தை போத்தி கொண்டு இருக்காவ. இவ்வளோ சாவாழை போட்டு லவிட்டு கொண்டு என்ன செலவு இல்லையா? பஸ்ஸில் ஏற்றி கொண்ட டாக்கில் போய் சரியான வெயில் இருந்தாலும் வந்து ஒன்றும் செய்யலாது. விடிய வந்து வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடணும். உங்கள் உங்களோட இடங்களில் வந்து எப்படி இருக்கு வியாபார நடவடிக்கை, இந்த தொடர்பான கருத்துக்களை வந்து கீழே பதிவு செய்யுங்க. ஆமாம், ஓ வணக்கம் வணக்கம். எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது. ஆனால் இதோட முடிஞ்சது. மற்றதுக்கு எடுத்த பொருள் எல்லாம் வந்து இன்றைக்கே விற்று முடிச்சிடணும். அதான் ஒரு பிரச்சனை. மற்ற கடல் மாதிரி ஆறுதலாக வச்சு பிறகு பிறகு விற்கலாம் அல்லது அடுத்த நாளைக்கு வியாபாரம் பார்க்கலாம்னு சொல்ல முடியாது. எடுத்த சாமான் எல்லாமே விற்று முடிச்சுட்டு போனால் தான் இதில் ஒரு வெற்றி இருக்கும். ஆனால் நாளைக்கு பிறகு யாருமே இதை தேடவும் மாட்டோம், பார்க்கவும் மாட்டோம், வரவும் மாட்டோம். அந்த பிரச்சனை ஒன்று இங்கே இருக்குது. இங்கேயும் விடாதேங்க,
ஆமா,
ஆ இங்கேயும் விட்டு வச்சுட்டாங்க. பார்த்துட்டு போனா உங்களை கிடந்த சாமான நாளை காலையில் இப்போதான் வந்து நிற்கிறார். என்ன சொல்ல வியாபாரம்
வேற வேற போதுண்ணே.
பரவாயில்லையா?
ஓ, சனத்தை தான் காண இல்லையா?
சனத்தை காண இல்லையா? இல்லை, நான் நினைக்கிறேன் அந்த பாதையை போறதை மட்டும் தான் விட்டுட்டாங்க. அதால சில சனம் இல்லாம மாதிரி தெரியும் வரியா.
ஓ, அதான் தெரியுது என்ன? அதான் அதால நான் படிச்சு விட்றேன்.
மத்தியானம் போல, ஆ மத்தியானம் போல சில வர்றது வரியா.
அதால
சரிண்ணா.
ஓமண்ணா, சரியாண்ணா.
இந்த இடத்துல பாட்டு பெருசா போட்டு திருவிழா மாதிரியே நடந்து இருக்கு. சரி, தின்ன வேலை இதைத்தான் சொல்லுது. போக போக என்ன கட்டம்னு தெரியல, பாப்போம். யாழ்ப்பாணத்துல இருந்து திண்ணவேலைக்கு பிரவேசிக்கக்கூடிய இந்த பகுதியை பார்க்குறீங்க. எவ்வளோ வாகன நெரிசல்னு நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய காவல்துறையினர் கொண்டு வந்து குவிக்கப்பட்டு இந்த பாதுகாப்பு கடமைகள் சீராக பார்க்கப்படுது. திண்ணவேலையை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே மருதனாவட பக்கம் வந்துட்டோம். மருதனாவடம் சந்தை எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காலையில வந்து திண்ணவேலையை பார்த்ததை விட வெளியில பாகைகளை வந்து சனம் கூட நான் நினைக்கிறேன். அது ஒரு வழி பாதையாக இருக்கும் என்றதுனால வந்து பெருசாக சனம் தெரியலையோ தெரியலை. இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியில சனம் நிறைய பேர் வந்து போய் கொண்டிருக்கணும். கரும்புகள் எல்லாம் ஓரளவு பரவாயில்லை, பெரிய தடியே நூறுரூவா அப்படி இருந்தால் விற்று கொண்டிருக்கணும். பானைகள் ஏனைய வியாபார நடவடிக்கைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. இந்த பக்கமாக முன்புறத்திலேயே வெளியில் நிறைய வியாபார நடவடிக்கைகள் இந்த இடத்துல முன்னெடுக்கப்படுது. பரவாயில்ல, இந்த வியாபாரம் மற்ற நாளில் வந்து இந்த இடத்துல வியாபாரம் இல்லை. இப்போ இந்த நேரம் பண்ணபடியாக இதில் வியாபாரம். மருதனாமடம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா இப்படி தான் எல்லாமே இருக்குது. பழங்கள் ஏனைய விஷயங்கள் எல்லாமே. ஆனால் அங்கே பார்த்ததை விட சனம் கூட சில சந்தைக்கு வர அங்கேயும் சந்தை இருக்குது தான். நான் வந்து என்ன கூட குறையன்னு சொல்ல தெரியலை. ஆனால் கொஞ்சம் நேரம் போக போக சூடு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல கரும்பு கட்டுகள் எல்லாமே வாழ வரைக்கும் போய் கொண்டிருந்தது. விளைச்சலை அல்லது அறுவடையை கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை என்ற ஒரு கொண்டாட்டம் என்ற அடிப்படையில் வந்து பொங்கல் இந்த அளவு தூரம் செலவு நிறைய பேர் வருவதும் போவதுமாக இருக்கணும். நிறைய கூட்டம். அண்ணா போய்களை கூப்பிட்டார், என்னென்னு கேட்போம். நிறைய மஞ்சள் இஞ்சியில எல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு வாகனம் பூரா சாமான் வந்திருக்கு.
இது எங்கள்கிட்ட சேர்த்து வாங்கியிருந்தா சோழியை தந்திருப்பேன். இது அங்கே வாங்கி நீங்கள்
அண்ணா என்னண்ணா கூப்பிட்டீங்க? ஆ என்ன?
கிளை விலையிலேருந்து வந்து விற்கிறோம்.
ஆ இவ்வளோதே.
ஓ, நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கிளை விலையில போய் தோட்டத்தில் வெட்டினாங்க.
நீங்கள் கலைவிலையா இல்லை யாழ்ப்பாணத்தில் போய்? ஆ ஆ என்ன விலை போகுது இப்போ?
இது நாங்கள் இப்போ நூறுரூவாய்க்கு விற்கிறோம் அண்ணா.
ம் ம் வியாபாரம் என்ன மாதிரி மருதநாவடம் சொல்லுது?
வியாபாரம் பரவாயில்ல, பின்ன போதும் தான் சாமான் கிடக்கு.
இவ்வளோ கிடக்கு என்ன?
ஓ, மூணு லட்சம் ரூபா சாமான் சும்மா கிடக்கு. விற்காம மூணு லட்சம் ரூபா அவ்வளோ.
மூணு லட்சமா? ஆ சரி பரவாயில்ல.
பெரிய காலையில் நல்ல சனம் வந்துச்சு.
ம் ம் இவ்வளோ மித்த முடிஞ்சால் தான் காசு எடுக்கலாம் நான் போட்டோம்.
இது முடிச்சா தானே முதல் காசு எடுக்கலாம்.
சரி சரி பாருங்க பாருங்க. ம் இதே மாதிரி தான் வியாபார நடவடிக்கைகள் இங்கே இருக்குது. உங்கள் உங்கள் பக்கங்கள் கொண்டாட்டங்கள் என்ன மாதிரி நிலவரம்ன்றதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வயதான அம்மா மாதிரெல்லாம் வியாபார நடவடிக்கை செய்து கொண்டிருக்கணும். கூடுதலாக இப்படி இடங்களுக்கு நீங்கள் வரக்குள்ள அவைகளை பார்த்து வாங்கி என்ன சொன்னால் பாவம் என்ன சொன்னால் வேறு வழி அல்லது வேறு தொழில் வருமானம் விட்டுற அந்த முயற்சி இல்லாத ஒரு காரணத்தினால தான் அவர்கள் வந்திருக்கணும். இதில் பாருங்க நிறைய அம்மா மாதிரி வந்து வியாபாரம் நடக்க சின்ன சின்னனா விற்று கொண்டிருக்கிறோம். அப்படியே நாட்கள்கிட்ட வாங்கினா அவருடைய வாழ்வாதாரம் மாத்திரமல்ல, அவை இந்த நாளைக்கு அவையும் கொண்டாடணும். இப்படியான ஒவ்வொரு இடங்களுக்கு போய்களை வரைக்கும் அவைகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அவைக்கு முன்னுரிமை கொடுத்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அங்கே தான் தோரணம் என்று பார்த்தா இங்கேயும் தோரண வியாபாரம். சந்தையில வெளிப்புறமே வந்து மிக ஏராளமான வியாபாரம். சில பேர் வந்து கடைகளுக்கு சாமான் எடுக்கிற சரி, ஏனைய விஷயங்கள் சரி கொண்டு போகிறோன்னு சொல்லி அந்த விடயங்கள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். பரவாயில்லை, தோடம்பழம் எல்லாம் பத்து இருநூற்றம்பது ரூபா அப்படி இப்படின்னு தான். பெரிய விலையண்டி இல்லை. களை கட்டுனதும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், போன முறை பார்த்துக்கு இந்த முறை பார்த்துக்கிற வித்தியாசத்தை பார்த்தீங்க சொன்னால் தான் தெரியும். நாங்கள் சொல்கிறதை தாண்டி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கீழே கருத்துக்களை பதிவுங்க.